லாஸ்ட் வீடியோ கண்டினியூவேஷன் இந்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ பாருங்கள், மணிபல்லவ தீவு காவிரி பூம்பட்டினத்திற்கு எந்த திசையில் உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ then திசையில் தான் வந்துட்டு இருக்கும். ஓகேவா? ஸோ அப்போ தெற்கு. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் ஒன் பாருங்கள், கூலவாணிகம் செய்தவர் யார் அப்படின்னா கூலவாணிகன் சீத்தலை சாத்தனார் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு பேர்லேயே வந்துடுது. ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் ஒன் பாருங்கள், மணிமேகலைக்கு பெயரை சூட்டியவர் யார் அப்படின்னா ஸோ மணிமேகலை அப்படின்னு சொல்லிட்டு பெயர் சூட்டினது யார்? கோவலன். ஸோ ஆப்ஷன் சி அப்போ தான் வந்துட்டு பேர் வச்சிருக்கிறாரு. ஸோ கோவலன். ஓகேவா? ஸோ அப்போ நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள், பின்வருவனவற்றுள் பொருந்தாததை தேர்வு செய்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இருக்கிறதுலே இதில் வந்துட்டு எது பொருந்தாதுன்னு கேட்டிருக்காங்க. இரட்டை காப்பியங்கள் ஒன்று சிலப்பதிகாரம். ஆமாம், கரெக்டு. சிலப்பதிகாரம் ஒரு சமண காப்பியம். ஆமாம், அவங்க வந்து சமண துறவி தான். ஸோ சமண காப்பியம் தான். தமிழில் தோன்றிய முதல் காப்பியம் சிலப்பதிகாரம். ஆமாம், கரெக்டு. சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள். ஆனால் இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? சீத்தலை சாத்தனார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஆப்ஷன் டி இதுக்கு தப்பு. ஓகேவா? ஸோ ஆப்ஷன் டி தான் இதுக்கான ஆன்சர். நெக்ஸ்ட் வந்துட்டு கவுந்தியடிகள் எந்த மதத்தை சார்ந்தவர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இவங்க வந்து என்ன துறவி அப்படின்னா சமண துறவி. ஓகேவா? ஸோ சிலப்பதிகாரமே வந்துட்டு ஒரு சமண சமய காப்பியம் தான். ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள், இரட்டை காப்பியம் என வழங்கப்பெறும் வழங்கும் நூல்கள் யாவை அப்படின்னா சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் தான் இரட்டை காப்பியங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஸோ இதுக்கான ஆன்சர் கரெக்டான answer option A. So next question பாருங்கள், பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. மணிமேகலை வந்துட்டு இயற்றியது யார்? இளங்கோவடிகள். ஸோ நாலுல இருக்குது. ஸோ சிலப்பதிக சாரி மணிமேகலை வந்துட்டு யார்? சீத்தலை சாத்தனார். ஸோ ரெண்டுல இருக்குது. சிலப்பதிகாரத்தை இயற்றியது யார்? இளங்கோவடிகள். ஸோ நாலுல இருக்குது. பெரிய புராணத்தை இயற்றியது சி சேக்கிழார். ஸோ திருவிளையாடல் புராணத்தை இயற்றியது யார்? பரஞ்சோதி முனிவர். ஸோ இதுக்கான ஆன்சர் ரெண்டு நாலு ஒன்று மூணு. ஓகேவா? ஸோ ஆப்ஷன் பி தான் இதுக்கான கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள், மக்கள் வாழ்வில் பிறந்தது முதலாக நடத்தப்படும் நிகழ்வுகளில் தனியிடம் பெறுவது எது அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ பிறந்ததுலேருந்து வந்துட்டு நம்ம என்ன பண்ணுறோம்? விழா தான் நம்ம அதிகமாக கொண்டாடுறோம். ஸோ ஆப்ஷன் பி, இதுக்கு டைரெக்டாகவே சொல்லிடலாம் ஆப்ஷன் பி அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள், எந்த இலக்கியங்களில் பட்டின்பம் பாட்டின்பம் காணப்படுகிறது? சாரி, எந்த இலக்கியங்களில் பாட்டின்பம் காணப்படுகிறது அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ எந்த இலக்கியத்தில் அப்படின்னா தமிழில் தான். ஓகேவா? ஸோ தமிழில் தான் வந்துட்டு பாட்டின்பம் இருக்கும். நெக்ஸ்ட் கொஸ்டின், தண்டமிழாசான் என யார் யாரை பாராட்டினார் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இளங்கோவடிகள் வந்து சீத்தலை சாத்தனாரை பாராட்டியிருக்கிறாரு. ஓகேவா? ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி. ஆடல் மகள் மாதவி பெற்ற பட்டம். ஸோ மாதவிக்கு வந்துட்டு என்ன ப என்ன பட்டம் கொடுத்தாங்க? தலை கோளறிவை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது மாதவி பெற்ற பட்டம். ஓகேவா? ஸோ இதெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. ப்ரீவியஸ் இயர் கொஷின் அப்படிங்கிறதுனால கேட்கறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. மற்றபடி நியூ புக் படிச்சுக்கிட்டிங்கனாலே போதும். நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள், சிலப்பதிகாரத்திற்கு எவ்வுரையாசிரியரின் உரைநூல் முழுமைக்கும் உள்ளது அப்படின்னு கேட்குறாங்க. யார்? நாமு வேங்கடசாமி நாட்டார். ஓகேவா? ஸோ சிலப்பதிகாரத்தோட உரையாசிரியர் வந்துட்டு உரை முழுமைக்கும் உள்ளது வந்து என்ன அப்படின்னா நாமு வேங்கடசாமி நாட்டாருக்கு தான் வந்துட்டு உரை முழுமையாக இருக்குது. ஓகேவா?
நாடகமேத்தும் நாடக கணிகை யார்? மாதவி. ஸோ இது வந்துட்டு இப்போ கூட அதிகமாக கேட்குறாங்க. ஸோ இந்த கொஷின் எல்லாம் பார்த்துக்கோங்க, ப்ரீவியஸ் இயர் கொஷின் தான். நெக்ஸ்ட்டு பாடை மாக்கள் என அழைக்கப்படுபவர்கள் யாவர் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ பாடை மாக்கள் அப்படின்னா பழமொழி பேசும் மக்கள். ஆப்ஷன் பி தான் இதுக்கான ஆன்சர். உலக உயிர்களுக்கு உண்டியும் உடையும் உறையுளும் கொடுப்பது எதுவென மணிமேகலை காட்டுகிறது. ஸோ மணிமேகலை அப்படின்னாலே அறம் தான். ஓகேவா? ஸோ அற வழியில் கிடைக்கிறது தான் வந்துட்டு நல்ல கரெக்டானது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறது தான் மணிமேகலை. ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி அறம். இந்திர விழா என் நகரோடு என் நகரோடு தொடர்புடையது அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இந்திர விழா வந்துட்டு என்னது? புகார் நகரோடது. ஓகேவா? ஸோ ஆப்ஷன் ஏ இதுக்கான ஆன்சர். விழாக்கள் எவற்றின் வெளிப்படையாக உள்ளது? ஸோ விழாக்கள் அப்படிங்கிறது வந்துட்டு நம்மளோட பண்பாடை வந்துட்டு இது பண்ணி தான் வந்துட்டு விழாக்கள் ஒரு ஒருத்தவங்களுக்கு ஒரு ஒரு விழா கொண்டாடுவாங்க. ஸோ அவங்கவுங்களோட பண்பாடுக்கு ஏற்ற மாதிரி அவங்க கொண்டாடுவாங்க. ஸோ ஆப்ஷன் சி தான் இதுக்கான கரெக்டான ஆன்சர். கூற்று காரணம் சரியா தவறா கேட்டிருக்காங்க. ஐம்பெருங்காப்பியங்களுள் ஒன்று மணிமேகலை. இந்நூலுக்கு மணிமேகலை துறவு என்னும் வேறு பெயரும் உண்டு. கரெக்டு தான். ஸோ இந்நூலின் மணிமேகலையின் துறவு வாழ்க்கை கூறப்படுகிறது. ஆமாம், இதில் வந்துட்டு மணிமேகலையோட துறவு வாழ்க்கையை பற்றி தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ என்னது? கூற்றும் கரெ கரெக்டு, காரணமும் கரெக்டு. ஸோ அப்போ ஆப்ஷன் டி கூற்று சரி, காரணம் சரி. நெக்ஸ்ட் கொஷின், பொருத்தமுள்ள இணையினை தேர்ந்தெடுக்க. ஸோ கம்பருக்கு வந்துட்டு என்னது? கம்பராமாயணத்தை இயற்றினார். சீத்தலை சாத்தனார், இளங்கோவடிகள். ஸோ இவங்க ரெண்டு பேர் தான் சமகாலத்தவர்கள். ஸோ கபிலர், சேக்கிழார், ஔவையார், காளிதாசர். ஸோ இதெல்லாம் மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் யார் அப்படின்னா சீத்தலை சாத்தனாரும் இளங்கோவடிகளும் தான் வந்துட்டு கரெக்டான இணை. அவங்க ரெண்டு பேரும் தான் சமகாலத்தவர்கள். நெஞ்சையெல்லும் சிலப்பதிகாரம் என்றோர் மணியாரம் படைத்த தமிழ்நாடு என சிலப்பதிகாரத்தை போற்றியவர் யார்? பாரதியார். ஸோ இதையே வந்துட்டு அதிகமாக கேட்டிருக்காங்க இந்த கொஷின் தான். நெக்ஸ்ட் கொஷின், பஃறுளி ஆற்றுடன் பன்மலை அடுக்கத்து குமரிக்கோடும் கொடுங்கடல் கொள்க எனும் கூறும் நூல் வந்துட்டு என்னது? பஃறுளி ஆறு அப்படின்னாலே அது என்னது? சிலப்பதிகாரம். ஸோ இதுக்கான answer option B Silappatikaram. Next question, காதற் கணவனை கண்டால் அவன் வாயில் தீது தீதரு நல்வுரை கேட்பேனே ஈதொன்று இவ்வடிகள் இடம்பெற்றுள்ள நூல். ஸோ காதல் கணவன் அப்படிங்கிறப்ப நம்மளுக்கு தெரியுது. ஸோ யார் வராங்க இந்த இடத்துல? சிலப்பதிகாரம், ம மணிமேகலை, சாரி மணிமேகலைன்னு சொல்லிட்டு சிலப்பதிகாரம், கோவலன், கண்ணகி. ஸோ இவங்க தான் வந்துட்டு. ஸோ அப்போ இதுக்கான answer option A Silappatikaram. Next question, எத்தனை நாட்கள் இந்திர விழா நடைபெறும்? ஸோ நடைபெ இந்திர விழா வந்துட்டு மொத்தம் எத்தனை நாள் நடைபெறும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மாதத்துக்கிட்ட, அதாவது இருபத்தி எட்டு நாட்கள் வந்துட்டு இந்திர விழா வந்துட்டு நடைபெற்றன. ஓகேவா? ஸோ இந்திர விழாவின் போது தெருக்களில் பரப்ப பரப்பப்பட்டது யாது அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ புது மணல் கொட்டி வச்சுருந்தாங்க. ஓகேவா? ஸோ இந்திர விழாவின் போது தெருக்களில் புது மணல் பரப்பப்பட்டது. நெக்ஸ்ட் கொஷின், ஸோ இசை நூல்களும் அதுக்கான காலமும். ஸோ பரிபாடல் அப்படிங்கிறது வந்துட்டு என்னது? கிமு ஐநூறுலேருந்து கிபி முந்நூறு வரைக்கும். சிலப்பதிகாரம் வந்துட்டு எந்த இது பார்த்தீங்க அப்படின்னா கிபி இரண்டாம் நூற்றாண்டு, தேவாரம் ஏழாம் நூற்றாண்டு, ராமநாடக கீர்த்தனை அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. ஸோ இதெல்லாம் நம்மளுக்கு இப்போ கிடையாது. ஸோ பழைய புக்கில் இருந்திருக்கு, டூ தௌசண்ட் டுவெல்லில் இருந்தது இதெல்லாம். ஸோ அப்போ அதுக்கு வந்துட்டு என்னது? பதினெட்டாம் நூற்றாண்டு. ஓகேவா?
நெக்ஸ்ட் கொஷின், முல்லையும் குறிஞ்சியும் முறைமையின் த திரிந்து நள்ளிழல் பிழைத்து நடுங்கு துயர் உற்று என அடிகள் அமைந்துள்ள நூல். ஸோ முல்லை குறிஞ்சி இதெல்லாம் வந்தது அப்படிங்கிறப்ப சிலப்பதிகாரத்தில் தான் சிலப்பதிகாரத்தில் தான் மணிமேகலை சாரி மணிமேகலைன்னே வந்து கோவலனும் கண்ணகியும் வந்துட்டு ஊர் ஊராக சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க வந்துட்டு எல்லா இடத்துக்கும் அவங்க வந்து திரிந்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ யார் அப்படின்னா Silappatikaram, C option C. So புல்லுரு புன்கண் தீர்த்தோன் இவ்வடிகள் இடம்பெற்றுள்ள பறவையினை தேர்ந்தெடுக. ஸோ புல்லுரு புன்கண் தீர்த்தோன், ஸோ யார்? புறா. இதில் வந்துட்டு வர பறவை வந்துட்டு என்னது? புறா. என்கார் சிலம்பு மணியுடைய மணியுடை அரியே. கண்ணகியோட கார் சிலம்பு என்னது? மாணிக்கம் தானே. ஸோ மணி அப்படின்னாலே மாணிக்கம். ஸோ ஆப்ஷன் சி தான் இதுக்கான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஷின், சிலப்பதிகாரத்திற்கு வழங்கும் சிறப்பு பெயர்கள் ஒன்று எது அப்படின்னா உரையிடை உரையிடையிட்ட பாட்டுடை செய்யுள் வந்துட்டு என்னது? சிலப்பதிகாரம். ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி, உரையிடையிட்ட பாட்டுடை செய்யுள். நெக்ஸ்ட் கொஷின், சரியான தொடரை கண்டறிக. ஸோ இரட்டை காப்பியங்கள் என்பன சிலப்பதிகாரமும் மணிமேகலையும். ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி. என்றுள் என்று சாரி எல்லரு சிறப்பின் இமையவர் வியப்ப புல்லுரு புன்கண் தீர்த்தோன் அன்றியும் இப்பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள இலக்கியத்தின் பெயர். ஸோ புல்லுரு புன்கண் தீர்த்தோன் அன்றியும் இந்த இந்த வரிகள் வந்து அடிக்கடி கேட்குற வரிகள். ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி, சிலப்பதிகாரம் தான். ஓகேவா? உரையிடையிட்ட பாட்டுடை செய்யுள் என வழங்கப்படும் நூல் எது அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ நூல் வந்துட்டு எது? சிலப்பதிகாரம். ஆப்ஷன் பி தான் இதுக்கான ஆன்சர். நெஞ்சையல்லும் சிலப்பதிகாரம் என்று பாடியவர் பாரதியார். ஸோ இந்த கொஷினும் ரிப்பீட்டடாக கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அடுத்தது பாருங்க, சிலம்பு. சிலம்பு வந்துட்டு யாரது? கண்ணகி சொல்லுவாங்க. ஸோ மணிமேகலை அப்படிங்கிறப்ப மாதவியோட பொண்ணு. ஸோ கம்பராமாயணம் அப்படிங்கிறப்ப அதில் சீதை வராங்க. அப்போ சூளாமணியில் வந்துட்டு யார் அப்படின்னா சுயம்பிரபை அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க இருக்காங்க. ஸோ இதை வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு இனிமேலாம் கேட்க மாட்டாங்க. இதெல்லாம் two thousand twelve questions. So எல்லரு சிறப்பின் இமையவர் வியப்ப புல்லுரு புன்கண் தீர்த்தோன் அன்றியும். ஸோ இந்த வரிகள் இடம்பெற்றனும் சிலப்பதிகாரம். இது அடிக்கடி வர கொஷின் தான். நெக்ஸ்ட்டு கவுந்தியடிகள் யார் அப்படின்னா கவுந்தியடிகள் வந்துட்டு ஒரு சமணத்துறவி. ஸோ மாதரி யார் அப்படின்னா மாதரி வந்துட்டு ஒரு ஆயர்குல மூதாட்டி. அவங்கள்ட்ட தான் போயிட்டு கண்ணகியும் கோவலனும் வந்துட்டு அடைக்கலம் ஆவாங்க. ஸோ மாதவி வந்துட்டு யார்? ஆடலரசி. அவங்க வந்துட்டு அந்த மாதிரி டான்ஸ் எல்லாம் ஆடுறவங்க. கண்ணகி வந்துட்டு யார்? மாநாயக்கனின் மகள். ஸோ ரெண்டு. ஸோ இதுக்கான answer option A. So next question பாருங்கள், கோவலன் கண்ணகி மதுரையில் யாரிடம் அடைக்கலப்படுத்தப்பட்டனர் அப்படின்னா மாதரி. ஸோ அந்த மூதாட்டி கிட்ட தான் வந்து மாதரி அப்படிங்கிற மூதாட்டிகிட்ட தான் வந்துட்டு இவங்க ரெண்டு பேரும் அடைக்கலப்படுத்தப்பட்டார்கள். யாரால அப்படின்னா கவுந்தியடிகளால். உரையிடையிட்ட பாட்டுடை செய்யுள் என வழங்கப்படும் காப்பியம் சிலப்பதிகாரம். நெக்ஸ்ட், நாட்டுதும் யாமோர் பாட்டுடை செய்யுள் இதனை கூறியவர் யார் அப்படின்னா இளங்கோவடிகள். ஸோ சிலப்பதிகாரம் மணிமேகலையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி கொஷின்ஸ் தான் அடிக்கடி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஸோ இப்போ நீங்கள் கொஷின்ஸை பார்த்தோன்னே உங்களுக்கு தெரியும். ஸோ இதை மாதிரி படிச்சுக்கிட்டா போதும் அப்படின்னு தெரியும். ஸோ அது மாதிரி மட்டும் படிச்சுக்கோங்க. களையாத துன்பம் இக்காரிகைக்கு காட்டி வளையாத செங்கோல் வளைந்தது இதுவென்று கோல் இங்ஙனம் கூறியவர் யார் அப்படின்னா மதுரை மக்கள். ஸோ மதுரையில் இருந்த மக்கள் தான் வந்துட்டு இந்த மாதிரி களையாத துன்பம் வந்துட்டு இந்த இடத்துக்கு காட்டிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு நெடியோன் குன்றம் எனப்பெறுவது திருவேங்கடமலை. ஸோ நெடியோன் குன்றம் அப்படிங்கிறது எது? திருவேங்கடமலை. நெக்ஸ்ட்டு பொருந்தாத இணையை காண்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதில் வந்துட்டு எது வந்துட்டு பொருந்தாதது அப்படின்னா இணையில்லா முப்பாலுக்கு இன்னத்தை அப்படின்னு சொல்லிட்டு பாடினது ப பாவேந்தர் பாரதிதாசன். யாதும் ஊரே யாவரும் கேளீர் கணியன் பூங்கொன்றார். அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும். ஸோ சிலப்பதிகாரம் மணிமேகலை அடிகள் மணிமே இளங்கோவடிகள். ஸோ அழுது அடையடைந்த அன்பர் அப்படிங்கிறது வந்துட்டு மாணிக்க வாசகர். இதில் திருமூலர்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் தப்பு. So option D. ஒற்றுமை காப்பியம் என்ற அடைமொழியில் குறிப்பிடப்படும் நூல் வந்துட்டு எந்த நூல் அப்படின்னா ஒற்றுமை காப்பியம் சிலப்பதிகாரம் தான். ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி. அடுத்து கோவலன் பொட்டல் என வழங்கப்படும் இடம் எது அப்படின்னா கோவலன் பொட்டல் அப்படிங்கிறது கோவலன் கொலைகளப்பட்ட இடம் தான். ஓகேவா? ஸோ ஆப்ஷன் பி தான் இதுக்கான கரெக்டான ஆன்சர். ஓகேவா? ஸோ இது வரைக்கும் இருக்கிறது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் வரைக்கும் இருக்கிறது வரைக்கும் நம்ம முடிச்சிட்டோம். இதே மாதிரி நிறைய டாப்பிக்கான ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் எல்லாம் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா க கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நான் அதையும் வந்துட்டு அப்லோட் பண்ணுறேன். ஓகேவா? ஸோ இது வந்துட்டு ஃபர்ஸ்ட் அட்டம். ஸோ பார்த்துக்கோங்க. நீங்கள் பார்க்குறவங்க உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ இன்னும் நிறைய டாபிக்ஸ் வந்துட்டு நான் டிஸ்கஸ் பண்ணுறேன். Thank you.